எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Sundari's kitchen. இன்றைக்கி வாங்க என்ன குழம்பு வைக்கலான்றதை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வணக்கம் இன்றைக்கி வைக்க போகிறேன். கடலைப்பருப்பு ஊற போட்டு வச்சுருக்கிறேன். பீன்ஸும் கேரட்டும் போட்டு கடலைப்பருப்பு போட்டு கூட்டு வைக்கிறது எங்கள் அம்மாச்சி வைப்பாங்க இதே மாதிரி. இப்போ நான் அதே மாதிரி உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். குக்கரில் போட்டு 2 விசில் விட்டால் போதும். இதுக்கு தேவையானது அரைக்கிறதுக்கு வத்தை ஒரு 6-7 வத்தை கிள்ளி வச்சுருக்கிறேன். வத்தை தான் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் கடலைப்பருப்பு கூட்டுக்கு. இதே இது பாசிப்பருப்பு கூட்டுக்குன்னா எதுவும் தேவையில்லை. பட்டை வத்தை கிள்ளி போட்டு கொஞ்சோண்டு தனி மிளகா அப்படி போட்டிங்கன்னா அதுக்கு தேங்காய் வெங்காயம் எதுவும் தேவையில்லை. இப்போ இது கடலைப்பருப்பும் பீன்ஸு கூட்டு வைக்கிறதுக்கு பாருங்கள், தேங்காய், பெருஞ்சீரகம், வெள்ளைப்பூடு, மிளகா எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அரைச்சி எப்படி குக்கரில் வைக்கிறீன்றதை நீங்கள் பாருங்கள். அரைச்ச பிறகு நான் காமிக்கிறேன். இப்போ மிளகா எங்களுக்கு கொஞ்சம் காரமாக தேவை, அதனால் நான் 2 வத்தை கூட போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளவு தேவையோ, எவ்வளவு காய் வைக்கிறீங்களோ அதை பொறுத்து நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல, சில பேர் 2 மிளகா 3 மிளகா கூட போடுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. எங்களுக்கு கொஞ்சம் காரம் தேவை, அதனால் நான் எப்பயுமே சொல்லியிருக்கேன், மிளகா வத்தலை கிள்ளி விதையை எடுத்துருவேன். எனக்கு விதை போட்டு அரைச்சா பிடிக்காது, வெறும் அந்த மிளகா தான் போடுவேன். கூட 2 மிளகா போட்டாக்கா இந்த காரம் இது ஈக்குவல் ஆயிரும். இப்போ இதுக்கு கொஞ்சோண்டு சோம்பு, 3 பல் வெள்ளைப்பூடு, ஒரு அரை முடி தேங்காய், சின்ன முடி அரை முடி தேங்காய் போடுறேன். நம்ம காய் எவ்வளோ வைக்கிறோமோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் வந்து மசாலாவை கூட்டிக்கிறணும் குறைச்சிக்கிறணும். இந்த அளவே போடக்கூடாது. கொஞ்சம் பிறுபிறுன்னு தான் அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். கடலைப்பருப்பு போட்டிருக்கேன், மஞ்சப்பொடி, பீன்ஸு, கேரட்டு, ஒரு 100 பீன்ஸு 100 கேரட் போட்டிருக்கேன் நான். இதுக்கு தேவையான அளவு உப்பு. கடலைப்பருப்பு ஊறினது வாசி வெந்துடும். துவரம் பருப்பு ஒன்றுதே வேகாது உப்பு போட்டால். கடலைப்பருப்பு ஊறினது நாசி அது வெந்துடும். இதுக்கு தகுந்தாப்புல மசாலா.
பீன்ஸு கேரட்டு கடலைப்பருப்பு கூட்டுக்கு இப்போ வந்து ஒரு அன்னாச்சி இலை, இது கல்பாசி போடுறேன். ஒரு பட்டை, சோம்பு, அது இலை எடுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. பிரிஞ்சி இலை எல்லாமே தாளித்து கொட்டி எல்லாமே ரெடியாக வச்சாச்சு. உப்பு போட்டிருக்கேன். உப்பு அப்புறமேல் பார்த்துக்கிட்டு உப்பு பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். காரம் உப்பு எல்லாமே அப்புறம் பார்த்துக்கலாம். எனக்கு அளவு கரெக்டாக தெரிகிறதுனால நான் ஒன்றும் வைக்கலை. இப்போ எங்கள் குக்கருக்கு நான் கடலைப்பருப்பு காலையில் ஊற போட்டதுனால முக்கால் ஊறி இருக்குது, முக்கால் இதே ஊறி இருக்குது. அதனால் 2 விசில் விடுறேன். இப்போ குழம்புக்கு வந்து வதக்குறதுக்கு சின்ன சீரகம், கொஞ்சோண்டு சோம்பு, நீங்கள் எவ்வளோ வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. உரிச்சது 2 வெள்ளைப்பூடு போட்டிருக்கேன். ஒரு தக்காளி, மிளகா பொடி ஒரு 5 ஸ்பூன் மிளகா பொடி. இது எல்லா மசாலாவும் போட்டு அரைச்சது எங்களுக்கு தகுந்தாப்புல போட்டிருக்கேன். தனி மிளகா பொடி 1 ஸ்பூன் போடுறேன். அது காரம் பத்தாது. எங்கள் மாமியார் வந்து இது மல்லி, மிளகா, வெங்காயம், சீரகம், மஞ்சள் எல்லாத்தையும் போட்டு லேசாக வதக்கி அரைச்சி குழம்பு வைப்பாங்க. இப்போ நம்ம அம்மியில் அரைக்கிறதுக்கான சத்தெல்லாம் நமக்கு இல்லை. அதனால் இப்போ நான் மிளகா பொடியை மசாலாவோடு சேர்த்து வறுத்து அரைச்சி காமிக்கிறேன். குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி. வதக்குனதை மட்டும் இப்போ அரைச்சிருக்கேன். தக்காளி, சோம்பு, சீரகம், சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு பொடி, தனி மிளகா பொடி, மல்லி எல்லாமே சட்டியில் வதக்கி அரைச்சிருக்கேன். இப்போ நான் புளி வந்து பாருங்கள், புளி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த மசாலாவை இதில் கலக்கிடுவோம். கலக்கிட்டு இந்த அரை முடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன் நறுக்கி, அதை சும்மா அரைச்சி இதோட கலந்துக்கலாம். இது வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு உனக்கா தேங்காய் ஊற்றாமையும் வைக்கலாம். இப்போ வெயில் காலம், அதனால நான் தேங்காய் ஊற்றி வைக்கிறேன். நான் ஒரு வட்டம் உங்களுக்கு வெள்ளைப்பூடு வத்த போட்டு குழம்பு வச்சு காமிச்சேன். அதே மெத்தேடில் இதை நல்லா எண்ணெய் ஊற்றி சுருள சுருள வதக்கி குழம்பு கூட்டி வச்சு ஒரு 4-5 கொதி கொதித்து இறக்குறதுக்கு முன்னாடி வதக்கின கத்திரிக்காயை தூக்கி போட்டு கொட்டி அப்படியே கொதிக்க வச்சு இறக்குனீங்கன்னா வத்த குழம்பு உனக்கா இருக்கும். இப்போ வெயில் காலம், பிள்ளைகளுக்கு ஒத்துக்கிறாது. வேலைக்கு போகிற பசங்க, ஸ்கூலுக்கு போகிற பசங்க ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க. அதனால் நான் ஒரு அரை முடி தேங்காய் அரைச்சி ஊற்றுறேன்.
அந்த வேண குழம்பெல்லாம் முடிய விட்டு உங்களுக்கு அந்த மாதிரி நான் வச்சு காமிக்கிறேன். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புன்னு சொல்லுவாங்க அதை. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு வந்து தக்காளி நிறையா போட்டுட்டு தேங்காய் ஊற்றக்கூடாது. தேங்காய் ஊற்றாமல் வச்சாத்தான் அந்த குழம்பு நல்லாயிருக்கும். இதில் இப்போ தேங்காய் மட்டும் அரைக்கிறேன். எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு சின்ன குழிக்கரண்டியில் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ பாருங்கள், நான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு புளிக்குழம்பு வச்சின்னா எந்த புளிக்குழம்புமே இறக்கி வச்சு தான் நான் தாளிப்பேன். வத்த குழம்பு ஒன்று தான் நேரடியாக தாளித்து விட்டு குழம்பு வைப்பேன். வெள்ளைப்பூண்டு குழம்பு, வெந்தய குழம்பு, மிளகு குழம்பு அந்த மாதிரி வைக்கும்போது வறுத்து மசாலாவை அரைச்சி தேங்காய் ஊற்றக்கூடாது. தேங்காய் ஊற்றாமல் நேரடியாக தாளித்து கடுகு வெங்காயம் போட்டு தாளித்து வெந்தயம் சீரகம் போட்டு தாளித்து அப்படியே தூக்கி ஊற்றி கொதிக்க விட்டு இறக்குவேன். வெண்டைக்காய் புளிக்குழம்பு, கத்திரிக்காய் புளிக்குழம்பு, எந்த புளிக்குழம்புனாலுமே இறக்கி வச்சுட்டு நான் தாளிப்பேன். இப்போ அதே மாதிரி இப்போ கத்திரிக்காயை மட்டும் எண்ணெயில் போட்டு வதக்குறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா வதங்கணும். அரைச்சி வச்ச மசாலா எல்லாத்தையும் அரைச்சி அதில் ஊற்றிருக்கேன். இப்போ தேங்காய் சின்ன முடிக்கு அரை முடி தேங்காய் அரைச்சி அதையும் இதோட கலந்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு போடுறேன். உப்பு போட்டிருக்கேன், மஞ்சள் பொடி, எல்லா ஜாமானும் போட்டாச்சு. ஒரு அரை வேக்காடு வெந்துருச்சு. இதுக்கு மேலே கத்திரிக்காயை வதக்கணும்னா கண்ணி போயிடும் கத்திரிக்காய். அதனால் நான் அரைச்ச புளி தண்ணி எல்லாத்தையும் அதில் ஊற்றிடுறேன். பாருங்கள், இந்த காய் வேகணும். மூடி வைக்க வேண்டாம். மூடி வச்சா பொங்கிரும். ஒரு கொதி கொதிக்க விட்டு அடுப்பை ஸ்லோவில் வச்சு மூடி வச்சிட்டோம்னா கத்திரிக்காய் பாதி வதக்கியிருக்கேன். அந்த மீதி இப்போ கத்திரிக்காய் அதில் வெந்துடும். வேக விட்டு குழம்பு தாளிக்கும் போது எப்படி தாளிக்கிறீன்றதை பாருங்கள். இப்போ கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கடலைப்பருப்பும் பீன்ஸு கேரட்டு கூட்டு 2 விசில் விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணியிருக்கேன். அதை சட்டியில் ஊற்றி நான் தாளிக்க எப்படி தாளித்து வச்சுருக்கேன்றதை பாருங்கள். இப்போ இதை தண்ணியை வந்து வடை சட்டியில் ஊற்றி எப்படி கெட்டியாக கொதிக்க வைக்கிறேன்றதை காமிக்கிறேன் பாருங்கள். நான் வந்து பட்டை வத்தை போட்டு காமிச்சிருக்கேன். இப்போ வெயில் நிலமாசி இது பச்சை மிளகா வந்து சூடு, அதனால் நான் பட்டை வத்தை போட்டிருக்கேன். நீங்கள் பச்சை மிளகா தேவையாக இருக்குது கூட்டு வைக்கலாம் அப்படின்னா நீங்கள் உரப்புக்கு தகுந்தாப்புல பட்டை வத்தலுக்கு பதில் பச்சை மிளகா போட்டு அரைச்சிக்கலாம். அது அரைச்சிங்கன்னா அன்றைக்கி நான் பால் கறி வச்சு காமிச்சது மாதிரி கலர் அந்த கலரில் இருக்கும். இது இன்னும் வத்தணும், வத்த விட்டு எப்படி இருக்குன்றதை காமிக்கிறேன். கறி மசாலா பொடி அது கொஞ்சோண்டு நான் எப்பயுமே சொல்லியிருக்கேன், இறக்குறதுக்கு முன்னாடி தான் இது போடணும். இது முன்னாடி போட்டு போட்டு வதக்கும் போது போட்டுக்கிட்டு வச்சிங்கன்னா எந்த இதுவுமே கொஞ்சம் கசப்பு தன்மை வந்துடும். இல்லை கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய், ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருங்க. பாருங்க, காய் ரெடி ஆயிடுச்சு. தாளிச்சு புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. புளிக்குழம்புக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, சின்ன சீரகம், வெந்தயம், வெங்காயம், கருவேப்பிலை போட்டு இது தாளித்து இது மேலே ஊற்றி விட்டுடலாம். பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ இறக்குறதுக்கு முன்னாடி நான் எப்பயும் போடுற மாதிரி கொஞ்சோண்டு வெல்லம் போட்டிருக்கேன், தாளித்து கொட்டியிருக்கேன். அவ்வளோதான், உங்கள்கிட்ட காமிச்சது தான். இதே மாதிரி நீங்கள் ஜாமான் வதக்கிறதுக்கு பதில் மிளகா பொடியை போட்டு வெங்காயத்தை போட்டு வதக்கி, மிளகா பொடி, மல்லிப்பொடி எல்லாத்தையும் போட்டு வதக்கி அதே மாதிரி இதே மாதிரி அரைச்சி வச்சு பாருங்கள், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த காலத்தில் அம்மியில் அரைச்சி வச்ச டேஸ்ட்டு இதுக்கு வந்துடும். சும்மா மிளகா பொடியை போட்டு கரைச்சி விட்டு ஊற்றுறது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலா பொடியை பூரா எண்ணெயில் போட்டு வதக்கி, வெங்காயம் போட்டு வதக்கி, சீரகம் இதெல்லாம் போட்டு வதக்கி அரைச்சி வச்சிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது எங்கள் மாமியார் சாமான்லாம் வதக்கி அம்மியில் அரைச்சி புளிக்குழம்பு வைப்பாங்க. அதே மாதிரி இப்போ நமக்கு அம்மியில் அரைக்கிறதுக்கான வல்லமையெல்லாம் இல்லை. அதனால இப்போ நான் வந்து மிளகா பொடியை எண்ணெயிலேயே வதக்கி அரைச்சி அந்த மாதிரி குழம்பு வச்சுருக்கேன். அதே டேஸ்ட்டு தான், அதே மாதிரி தான் வந்திருக்கு, வேறு எதுவும் மாறலை. வாங்க என்னன்னு பாருங்கள் எப்படின்னு. பீன்ஸு, கேரட்டு, இது தேங்காய், பட்டை வத்தை, பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு அரைச்சி போட்டு மசாலா சாமான் போட்டு தாளித்து அந்த மாதிரி அன்றைக்கி நான் பாசிப்பருப்பு போட்டு கூட்டு வச்சுருந்தேன். இன்றைக்கி நான் இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். மத்தியானத்துக்கு சாதம், கத்திரிக்காய், எண்ணெய் கத்தரிக்காய் புளிக்குழம்பு அரைச்சி விட்ட குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் எங்களுக்கு மத்தியானம் லஞ்சு. இதுதான் எங்கள் வீட்டில் மத்தியானம் லஞ்சுக்கு சாப்பாடு கட்டி கொடுத்து விடுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.